அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம மகாளய பக்ஷம் பலகாரம் Day eight தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் செவன் டேஸாகவே பலகாரம் ரெசிபிஸ் போட்டுட்ருக்கோம். ரொம்ப ஈஸியாக எல்லோரும் ட்ரை பண்ணி செய்கிற மாதிரி இருக்கும். வீடியோவில் ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா மகாளய பக்ஷம் பலகாரம் ஃபோல்டரில் போய் செக் பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பலகாரம் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரே ஒரு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன், ஸ்வீட் பொட்டேட்டோ. இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கோட தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நான் இந்த மாதிரி ஸ்லைசரில் போட்டு நல்லா மெல்லிசாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் நம்ம இதை போட்டு அரைக்க போகிறோம். ஈஸியாக அரைப்படணுங்கிறதுனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க ஃபைனாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் நல்லா ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவலை ஆல்ரெடி தேங்காயை அரைச்சி தேங்காய் துருவலாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு அரை கப் இருக்கும். இப்போ அதில் நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்த அந்த சக்கரவள்ளி கிழங்கு அது எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணியை விட்டு இந்த மாதிரி நல்லா கெட்டியாக நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம அரிசி மாவு சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவை உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் சேர்க்குறது மட்டும்தான் இப்போ இதில் இருக்குது. மீதி அரை கப் நான் அடுத்து ஆட் பண்ணேன், அது வந்து ஸ்கிப் ஆகிடுத்து. மொத்தமாக ஒன்றரை கப் சேர்த்துக்கோங்க. கூடவே நான் ஒரு அரை கப் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். இது வந்து இன்னும் நல்லா தோசை சூப்பராக வர்றதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோம். தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி விட்டு இதை நல்லா மாவாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சதை பக்கத்தில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் நம்ம அரைச்ச மாவை ஆட் பண்ணிடலாம். இந்த தோசை மாவு வந்து கொஞ்சம் நீர்க்க தான் இருக்கணும். நம்ம அரைச்சது திக்காக இருக்குது. இப்போ இதில் நான் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். மிக்சியை வந்து வாஷ் பண்ணி அந்த தண்ணியவே நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கிட்டத்தட்ட நான் ஒரு மூணு டம்ளர் கிட்ட தண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நீர்க்க தான் இருக்கணும். இப்போ நம்ம ரவை சேர்த்து அரைச்சனால பத்து நிமிஷம் இந்த மாவு ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த சக்கரவள்ளி தோசைக்கு சைட் டிஷ் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை சட்னி தான் பண்ண போகிறோம். கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் நான் வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்த்திங்கன்னா அடுத்து நான் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதெல்லாம் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் அதோடு சேர்த்து போட்டு ஒன்றாவே வறுத்துக்கலாம். இது வறுக்கலைங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு இதை தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு லேசாக வேர்க்கடலை கலர் மாதிரி வெடித்து வரும். அதை வறுபட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இங்கே ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் நம்ம பருப்பெல்லாம் சேர்க்க போகிறோம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. காரத்துக்கு நான் இன்றைக்கி ரெண்டு வரமிளகா போடுறேன். வேர்க்கடலை பருப்புக்கெல்லாம் சேர்த்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம். இப்போ இதை சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். பருப்பு எல்லாமே செவக்க வறுபட்டு வரணும், அதனால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம்.
பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு செவக்க வறுபட்டு வந்தாச்சு. இந்த டைமில் கொஞ்சம் வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதோட கூடவே சின்னதாக கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த புளிப்பு டேஸ்ட்டோட இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் எல்லாமே சேர்ந்து வறுபட்டு வரட்டும். வறுபட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சேர்ந்து வதங்கட்டும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே வறுபட்டு வரணும். கரெக்டான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். மிளகா ரோஸ்ட் ஆகிருக்கு, அதே மாதிரி புளியும் நல்லா வதங்கியிருக்கு. இதையும் வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வறுபட்ட பருப்புகள், ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலை எல்லாமே ஆறட்டும். இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ கம்ப்ளீட்டாக எல்லாமே கூலாயாச்சு. அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த வரமிளகாயையும் புளியையும் ஃபஸ்ட்டு அடியில் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம பருப்பெல்லாம் போட்டுக்கலாம். கீழே வந்து மிளகா புளியெல்லாம் இருக்கும் போது அது நல்லா மசிஞ்சு அரைஞ்சு வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இதுக்கு மேலே நம்ம வறுத்த வேர்க்கடலை அதையும் வந்து போட்டாச்சு. இதோட கூடவே இப்போ நான் தேவையான அளவு இந்த சட்னிக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நம்ம சட்னியாக வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி, அந்த வேர்க்கடலை வாசனையோட லைஸாக அந்த கொர கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த தோசைக்கு. இப்போ நம்ம சட்னி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் ஒரு மிக்சிங் பவுலில். ஆல்ரெடி நான் மிக்சிங் பவுலில் தாளித்து ரெடியாக வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம அரைச்ச சட்னியை வந்து சேர்த்துட்டு கலந்து விட்டுக்க வேண்டிதான். நம்மளோட வேர்க்கடலை சட்னி தயாராயாச்சு. இந்த சக்கரவள்ளி கிழங்கு தோசைக்கு இந்த சட்னியோட காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பத்து நிமிஷம் மாவு நல்லா ஊறியாச்சு. தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசை கல்லில் எண்ணெய் விட்டுருக்கோம். ஹீட் ஆகிடுத்து அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். எப்படி நம்ம ரவா தோசை பண்ணுவோமோ அதே மாதிரி நல்லா சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வரும். நல்லா சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெயும் விட்டுறலாம். அடுப்பை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கனாலே நல்லா மெத்து மெத்துன்னு ரோஸ்ட்டாகவும் நல்லா அதே சமயம் கொஞ்சம் சாஃப்டாகவும் தோசை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்வீட்லேயே ஸ்வீட் பொட்டேட்டோலேயே கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்குமா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவு ரேஷியோவில் போட்டு பண்ணுங்கள். ஒன்றரை கப்பு அரிசி மாவு போட்டிருக்கோம், அரை கப் ரவை போட்டிருக்கோம், ஒரு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கோம். அந்த ரேஷியோ பார்த்து போட்டிங்கன்னா இதே மாதிரி பர்ஃபெக்டாக தோசை வரும். ரெண்டு சைடுமே ரே ரெடி பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தோசையை நம்ம ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு தோசையும் ப்ரிப்பேர் பண்ணி காட்டுறேன். எல்லா மாவுக்கும் நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக பட்டு பட்டாக தோசை அருமையாக வரும். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். அடுத்த தோசை ரெடியாகட்டும். பாருங்கள், இந்த தோசையும் ரெடியாக எடுத்து எடுத்துடலாம். கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாகவும் கிறிஸ்பினஸும் கலந்த மாதிரி தோசை சூப்பராக இருக்குது. இன்றைக்கி மகாளயபக்ஷம் ஸ்பெஷல் ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். சக்கரவள்ளி கிழங்குல அரிசி மாவு ரவையெல்லாம் சேர்த்து ஒரு தோசை ரெசிபி, அதுக்கு சைட் டிஷ்க்கு வேர்க்கடலை சட்னி, ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.